Hi hello guys, இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, siragadikka aasai அப்படின்ற இந்த ஒரு serial இல் கொஞ்சம் முக்கியமான கதாபாத்திரமாக வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் shruthi என்ற கேரக்டர் இருக்கக்கூடிய பிரீத்தி ரெட்டி. இவங்க இந்த சீரியலுக்கு வரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சன் டிவிலையும் ஒரு சில serial நடிச்சிருக்காங்க, ஒரு சில கேமியோ ரோல் மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூ தான் கொஞ்சம் ஷாக்கிங்கான ரிசல்ட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு serial இண்டஸ்ட்ரிக்குள்ளே எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. பட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரதுக்கு என்னென்ன விஷயத்தெல்லாம் கடந்து வரணும் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க அந்த இன்டர்வியூவில் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதில் ரொம்பவே முக்கியமானது இவங்களுடைய பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க நார்மலான ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவங்க தாங்க. அந்தளவுக்கு பெரிய பணக்காரங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஆவரேஜான ஒரு ஃபேமிலி பொண்ணு தான். அது மட்டும் இல்லாமல் இவங்க சினிமாவில் நடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எதிர்ப்பு இருந்தும் நான் நடிக்க போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய முயற்சியால் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் வந்து கலக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இவங்க சின்ன திரையில தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இவங்களால வளம் வர முடியுது அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் ஒரு சூப்பர் பிளேஸை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சீரியலில் நடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களும் ஃபேஸ் பண்ணிருக்கக்கூடிய அதே விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஆடிஷன் போகும்போது ஒரு serial வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகிட்டேன். அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா இந்த சீரியலை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டதாகும். அது மட்டும் இல்லாமல் இதை கேட்டதே ரொம்பவே பிரபலமான ஒருத்தர் தான் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க பேரை மென்ஷன் பண்ணாமல் அந்த ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருப்பாங்க. இவங்க இந்த விஷயத்த சொல்ல வரவங்க, ஆனால் யார் பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த யாருமே மோஸ்ட்லி நடிகர்கள் சொல்கிறது கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாருமே பெரிய இடத்த சேர்ந்தவங்க அப்படின்ற விஷயத்தால் இந்த விஷயத்தை மூடி மறைச்சிடறாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற விஷயம் பரவலாகவே சினி ஃபீல்டில் இருக்குது. அதாவது சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் ரெண்டு ஃபீல்டுமே இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஓப்பனாக பேசியிருக்காங்க பிரீத்தி ரெட்டி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் காலத்துக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சினிமாவில் ஏதாவது ஒரு சான்ஸ் நமக்கு கிடைச்சிடும் அப்படின்ற வகையில் வந்து பார்த்திங்கன்னா siragadikka aasai அப்படின்ற இந்த ஒரு serial வந்து எனக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நடிப்பு திறமையால் இப்போ ஏதோ இந்த serial வந்து பார்த்திங்கன்னா நான் வளம் வந்துட்டுருக்கேன் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதியா நடிச்சிருக்கக்கூடிய பிரீத்தி ரெட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்டர்வியூவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களும் இந்த ஒரு serial ஒரு மெயின் கேரக்டராக சூப்பராக ரோல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. vijay tv யில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the top லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய serial அப்படின்னு கூட சொல்லலாம் siragadikka aasai அப்படின்றக்கூடிய இந்த ஒரு serial. பட் இதில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரீத்தி ரெட்டிக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புவீங்க? உங்களுடைய கமெண்ட் என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.